ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
முருக பக்தர் மாநாட்டுக்கு அவங்க வந்து என்னங்கிறாங்க, அறுபடை வீடுகள் மாதிரி அந்த இது வைக்கக்கூடாதுன்னாங்க.
ஆமா,
நீதிமன்றம் என்ன சொல்லுது? இல்ல வைக்கலாம், இன்னைக்கு அனுமதி கூட கொடுத்ததா தகவல் வந்து.
இல்ல அனுமதி கொடுத்திருக்காங்க, ஆனா அது வந்து முழுமையான வெற்றி கிடையாது உங்களுக்கு.
ஆயிரக்கணக்கான கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் சேகர் பாபு வந்து பெரிய அளவுல அவர் வந்து திமுகவினுடைய பிரச்சார பீரங்கியா, திமுக ஆட்சியினுடைய சாதனைகளா இவற்றையெல்லாம் சொல்றார். இது எல்லாமே ஐயா சேகர் பாபு ஒரு நல்ல கடவுள் பக்தர். இவங்க குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை இருக்குது, இவங்களுக்குள்ள போட்டி பொறாமை இருக்குது. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் அதிமுக வந்து ரெண்டா போச்சு, மூணா போச்சு, அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்ததுனால தமிழ்நாடு அடிமையாகி போச்சுன்னு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் எடுபடாது. பாலியல் வன்கொடுமை, அதுல யார் அந்த சார்னு கேட்டா மணிப்பூரைப்பார், எதை கேட்டாலும் மணிப்பூரைப்பார். இது என்ன நீ இங்க எப்படி வச்சிருக்கிற? டாஸ்மாக்ல வந்து அங்க வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொரு மட்டத்திலையும் ஊழல், அந்த நிறுவனமே ஒரு ஊழல் மயமா இருக்குதுங்கிறதுனாலதான் அந்த அலுவலகத்திலேயே போய் சோதனை எல்லாம் நடந்து அவங்க ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெக்கார்டு எடுத்திருக்கிறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
Thamarai TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்து.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து உங்களுடைய கட்சியில இளைஞர் அணி நிர்வாகியா இருக்கக்கூடிய சூர்யா அவர்களுக்கு நடந்திருக்கு. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு அவர் என்ன செஞ்சாரு?
அவர் என்ன செஞ்சார்னா, தமிழகத்திலே குறிப்பாக கோவையிலே செல்வபுரம் பகுதியிலே ஹிந்து சமுதாயத்தினுடைய நன்மைக்காக உழைத்தார். நம்முடைய செல்வபுரம் பகுதி இருக்கு இல்லைங்களா, கோட்டைமேடு, செல்வபுரம், இந்த பகுதியெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி.
ம்
எல்லா இஸ்லாமிய சகோதரர்களும் அப்படி இல்லை. ஒரு சில இஸ்லாமிய மதவாத அமைப்புகள் அந்த இடத்துல வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பக்ரீத், அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அவங்க மாமிசம் சாப்பிடட்டும் என்னமோ பண்ணட்டும், நாம பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அந்த பகுதியில பொது இடத்தை ஆக்கிரமிச்சு அவங்க கொண்டு வந்து ஒரு பசுமாடு, அப்புறம் மாடுகள், ஆடுகள் இவற்றையெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. நாம் என்ன சொல்றோம், அவங்க பக்ரீத் பண்டிகை சிறப்பாக நடத்திட்டோம், அதுல நமக்கு ஒன்றும் எந்த மாற்று கருத்து இல்லை. பசுமாட்டை கொண்டு வந்து இங்க வெட்டாதீங்க, அது சட்டவிரோதம். இது குறித்து அவர் ஒரு கோரிக்கை புகார் கொடுத்தார். அதே மாதிரி அந்த பகுதியில லவ் ஜிகாத் நடவடிக்கைகள் இருந்தது.
ம்
நம்முடைய ஹிந்து பெண்களை பாதுகாப்பதற்கு சில நடவடிக்கைகளை எடுத்தார். அதே மாதிரி வங்காளதேசத்திலே ஹிந்துக்கள் அவர்கள் கொல்லப்பட்ட போது வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினார். வாரந்தோறும் கோயில்கள், அதே மாதிரி நம்முடைய இந்து சமுதாய பிரச்சனைகள், பொது பிரச்சனை, அவர் ஒரு சமூக ஆர்வலர், அவர் வந்து வாரந்தோறும் போய் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கோரிக்கை மனுக்கள் கொடுப்பார். அவர் மேல இது மாதிரி இயக்கம் நடத்திய போராட்ட வழக்குகள் தான் உண்டே ஒழிய வேற எந்த கிரைம் வழக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, ஹிந்து அமைப்புக்காக ஒருத்தர் ரொம்ப நல்ல விதமாக பணியாற்றி கொண்டிருந்தால் அவங்க மேல வந்து அடக்குமுறையை ஒடுக்குமுறையை பயன்படுத்துகிறார்கள். இப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, திமுகவை வந்து ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணி போட்டோம்னா உடனே முகநூல்ல ட்விட்டர்ல கருத்து தெரிவிச்சா பிஜேபி, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள்லாம் உடனே கைது பண்ண செய்யணும், உடனே ஜெயில். எங்க கட்சியினுடைய நிகழ்ச்சி எதுக்குமே அனுமதி கொடுக்கறது இல்ல, விழாக்களுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல, தடை உத்தரவு. இத்தகைய ஒரு நிலை. ஆஹ் இங்க வந்து நாங்க வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல தான் இருக்கிறோமா, இங்க ஹிந்துக்களுக்கு பேச்சுரிமை கருத்துரிமை எல்லாம் இருக்கிறதா அப்படிங்கறதே இந்த திராவிட மாடல் ஆட்சியில சந்தேகமா இருக்குது. இந்த நிலையில என்ன பண்ணுவாங்க, எங்களெல்லாம் கைது பண்ணி ஜெயில போடுவாங்க, அதிகபட்சமா தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அடைப்பாங்க. இப்ப நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டர்கள் சட்டம் இதெல்லாம் வந்து தப்பா பயன்படுத்திட்டு இருக்கிறீங்கன்னு கண்டனம் பல முறை தமிழக அரசுக்கு தெரிவிச்சிருச்சு. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல சென்னை மாநகர காவல், அந்த காவல்துறையினுடைய அந்த சட்டத்துல ஐம்பத்தி ஒன்னு ஏ பிரிவின் கீழே அது போலீஸ் கமிஷனருக்கு அந்த பவர் இருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த பவர் இருக்கு, அவங்களுக்கு ஜுடிஷியல் பவர் இருக்கு. அது பாருங்க, அந்த காலத்துல சுதந்திரத்துக்காக போராடுறவங்க அவங்களுக்கு எதிராக அவங்க வந்து அந்த சட்டத்தை வச்சிருந்தாங்க. அதெல்லாம் கருப்பு சட்டம், ஆள் தூக்கி சட்டம், அடக்குமுறை சட்டம், ஒடுக்குமுறை சட்டம்.
ம்.
நாற்பத்தி ஏழுல நம்ம விடுதலை ஆயிட்டோம். ஆனா இன்னும் கூட அந்த சட்டங்கள் தான் இருக்கிறது. அந்த சட்டங்களின்படி இப்ப எங்க மேல வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. யாரு? நம்முடைய மாநகர காவல்துறை ஆணையர். நீ வந்து இது அவர் பிறந்த ஊர், அவர் வாழ்ந்த ஊர், அவருக்கு தொழிலு, குடும்பம் இதெல்லாம் அங்கேயே இருக்குது. அவர் வந்து வேற எந்த குற்றவாளி கிடையாது, சமூக விரோதி கிடையாது. ஆனா வேண்டுமென்றே இந்த உத்தரவை அவர் இந்து இயக்கத்திலே பணியாற்றுகிறார் என்கிற ஒரே காரணத்திற்காக இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இதற்கு வந்து நாங்கள் நீதிமன்றத்தை அணுக இருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களையும் அணுக இருக்கிறோம். அங்க குண்டு வைத்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறையில இருந்து வெளிவந்த தீவிரவாத இயக்கத்தை சார்ந்தவர்கள் அங்க இருக்கலாம், என்னங்க, அங்க வந்து சமூக விரோதிகள் இருக்கலாம்.
ம்.
ஆனா ஒரு இந்து இயக்கத்துக்கு பணி செய்யக்கூடியவர்கள், இந்து மக்கள் கட்சிக்கோ பிஜேபிக்கோ பணி செய்யக்கூடியவர்கள் இருந்தால், அவங்க ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்கன்னா, களப்பணி ஆற்றினாங்கன்னா, அவர்களை இது மாதிரி அடக்குமுறையை பிரயோகித்து அவங்கள வந்து ஊருக்குள்ள வராத, இந்த இன்னும் கிராமங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, இந்த நாட்டாம பஞ்சாயத்து மாதிரி இது நடந்திருக்குது.
ஆமா.
இது சட்ட விரோதம், ஜனநாயக விரோதம். இது சம்பந்தமாக நான் காவல்துறை அதிகாரி இடத்துல முறையிட்டேன். அவங்க நீங்க சட்டப்படி பார்த்துக்கங்கன்னு இருக்காங்க. இன்னைக்கு கூட அந்த சூர்யா அந்த பகுதியிலே மக்கள் மத்தியிலே நல்ல செல்வாக்கு பெற்றவர். எனவே அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரை விடுதலை செய்ய வேண்டும், அவரை ஊருக்குள்ளே நுழைவதற்கு தடை விதித்திருப்பது அது அநீதியானது என்று சொல்லி இன்னைக்கு கூட அதை கண்டிச்சு ஒரு வேண்டுகோள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள்.
ம்.
தமிழகம் முழுக்க நாங்கள் உரிய சட்ட போராட்டம் மற்றும் மக்கள் மத்தியிலே இதை கொண்டு போவோம். மத்திய மாநில அரசுகளுக்கும் அவங்களுடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்று நீதியை நிலைநாட்ட நாங்கள் பாடுபடுவோம்.
இப்போ திமுக ஆட்சி காலத்துலதான் இப்படி ஒரு காவல்துறை இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க, ஆணையர்கள் செஞ்சிருக்காங்க. நீங்க அவங்க கிட்டே போய் முறையீடு செய்யும் பொழுது நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேற என்ன பண்றது? நம்முடைய நம்முடைய சட்ட அமைப்பு நீதி கிடைக்கும், கிடைக்காம எப்படிமா போவோம்னா, இப்ப என் மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க, நாங்க நீதிமன்றத்துல போய் அதை உடைச்சோம்.
ஏன்னா இந்து மதத்திற்கு எதிரான ஒரு கட்சி. உம்
அதே மாதிரிதான் இப்ப வந்து முருக பக்தர் மாநாட்டுக்கு அவங்க வந்து என்னங்கிறாங்க, அறுபடை வீடுகள் மாதிரி அந்த இது வைக்க கூடாதுன்னாங்க.
ஆமா,
நீதிமன்றம் என்ன சொல்லுது? இல்ல வைக்கலாம், இன்னைக்கு அனுமதி கூட கொடுத்ததா தகவல் வந்திருக்கு.
இல்ல அனுமதி கொடுத்திருக்காங்க, ஆனா அது வந்து முழுமையான வெற்றி கிடையாது உங்களுக்கு.
இல்ல அது போக போகத்தான் பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அது தவறுது.
பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? உம்
எங்களுடைய இப்ப இங்க இந்து அமைப்புகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு, இந்துக்களுடைய விழாக்களுக்கு தான் இத்தகைய கட்டுப்பாடுகள் தடைகள் எல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம நீதிமன்றத்துல அதே மாதிரி மக்கள் மன்றத்துல கொண்டு போய் இந்த திமுகவினுடைய இந்து விரோத போக்கு இதை வந்து நாங்க மக்கள் மன்றத்துல அம்பலப்படுத்தி, இது ஜனநாயக நாடு, நாங்க சட்டப்பூர்வமா ஜனநாயக பூர்வமா நிச்சயமாக வென்று காட்டுவோம்.
உம்
முருகன் அருள் எங்களுக்கு இருக்கிறது.
திமுக தலைவராக ஸ்டாலினை பார்க்க வேண்டாம், ஒரு முதல்வராக பார்த்தா கண்டிப்பா இந்துத்துவ அவங்களுடைய கொள்கையே வந்து இந்து மக்கள் வந்து விரோதம் தான், சமூக நீதி அப்படின்னு பேசுறவங்க கிட்ட. நீங்க ஏன்னா முருக மாநாடு நடக்க இருக்கு, இந்த சமயத்துல ஒரு இந்துக்களுக்காக போராடக்கூடிய ஒருவரை ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்காங்க.
ஊரை விட்டு ஒதுக்கி என்ன அது சினிமால வர மாதிரி இருக்கு.
ஆஹ் இப்போ இது எல்லாமே முதல்வர் வந்து ஏற்று சரியான நீதிப்படி நடப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நாம மக்கள் சக்தியை திரட்டி ஹிந்துக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தி, புரியுதுங்களா, வருகின்ற தேர்தல்ல இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புனா இதெல்லாம் சரியாயிரும். ஆனா நம்ம சட்டப்பூர்வமான வழிகளில தான் இந்த முயற்சிகளை செய்வோம், ஜனநாயகபூர்வமான வழிகளில தான் நாம இந்த முயற்சிகளை செய்வோம்.
சட்டப்பேரவை கூட்டத்துல அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஆஹ் நிறைய திருமண மண்டபங்கள் வந்து கட்ட போறோம், கோயில்ல.
அது திருமண மண்டபம் கட்ட போறோம், கல்லூரி கட்ட போறோம், நாங்க இத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம், ஆயிரக்கணக்கான கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம்.
உம்
இதெல்லாம் சேகர் பாபு வந்து பெரிய அளவுல அவர் வந்து திமுகவினுடைய பிரச்சார பீரங்கியா, திமுக ஆட்சியினுடைய சாதனைகளா இவற்றையெல்லாம் சொல்றார். இது எல்லாமே ஐயா சேகர் பாபு ஒரு நல்ல கடவுள் பக்தர். அதுவும் அவர் வந்து முருக பக்தர் மட்டுமல்ல, ஐயப்பனுக்கு பக்தர். மாதம் தவறாம ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர்றவர்.
இல்ல அவரு ஐயப்ப
அவரே முருக பக்தர் மாநாடு நடத்தினார்.
இல்ல ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டிருந்தாலும் அல்லேலூயான்னு தானே சொல்றாரு, சாமி ஐயப்பான்னு சொல்லலையே.
ஆஹ் அவங்கள வந்து அரசியல்வாதிகளா இப்ப நடந்துக்கிறாங்க.
உம்
அரசியல்வாதிகளுக்கு என்ன தெய்வம்? எங்க ஐயா தாணுலிங்க நாடார், இந்து முன்னணியுடைய நிறு நிறுவன தலைவர், அவர் என்ன சொல்லுவார்னா, தாணுலிங்க நாடார் அரசியல்வாதிக்கு ஆறுமுகசாமி தான் தெய்வம். ஏன்னா அந்த காலத்துல ஆறுமுகசாமின்னா முருகன் இல்ல, ஆறுமுகசாமின்னா ஓட்டு பெட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு ஆறு முகம் இருக்கும். அப்போ எந்த வீட்டுல அதிக ஓட்டு இருக்குதோ, யார் வீட்டுல அதிக ஓட்டு இருக்கோ அவங்களுக்கு சாதகமா இவங்க போயிடுவாங்க. சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவங்க கிட்ட ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அவங்க ஒட்டு மொத்தமா சர்ச்சில் பாதிரியார் யாருக்கு சொல்றாரோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
இஸ்லாமியர்கள் ஜமாத்துல கூடி முடிவு பண்ணுவாங்க யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு. உங்கள் அனைவருக்குமே தெரியும், திமுகவுக்கு வந்து சிறுபான்மை சமூகத்தவருடைய ஓட்டு. ஏன்னா திமுகவினர் என்ன பண்றாங்கன்னா இந்து சமய நம்பிக்கைகளை மட்டும்தான் இழித்து பழித்து பேசுவாங்க. இன்னொரு பக்கம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கோயிலுக்கு போறாங்க, ஒரு கோடி இந்துக்கள் எங்க கட்சியில் இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் சனாதனத்தை ஒழிப்போம், மூட நம்பிக்கையை ஒழிப்போம். இப்ப மனோ தங்கராஜ் சொன்னார் பாத்தீங்களா, கோயிலுக்கெல்லாம் கூட்டம் கூட்டமா போவது நாகரீகமான சமுதாயத்தின் அடையாளம் இல்லை.
ம்.
அப்ப சர்ச்சுக்கு மட்டும் கூட்டம் கூட்டமா போனா அது நாகரீகமான சமுதாயமா? சோ இந்த மாதிரி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. துணை முதலமைச்சரே போய் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல கலந்துகிட்டு சனாதன தர்மம் என்பது கொசு, டெங்கு, நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த இந்து சமுதாயத்தை மட்டும் தான் விமர்சித்து பேசுவாங்க. சேகர்பாபு அவர்கள் அதிமுக இருந்து இப்ப இங்க திமுக வந்திருக்கிறார். அவர் வந்து திமுக குடும்பத்துக்கு விசுவாசமா அல்லது திமுக ஆட்சி அதனுடைய சாதனைகளை பறைசாற்றக்கூடிய ஒரு பிரச்சார பீரங்கியா செயல்படுறாரு. அதனால பல தவறான தகவலை அவர் வெளியே சொல்றார். இந்துக்களுடைய கோயிலை நிர்வாகம் பண்றது யாரு? அறநிலையத்துறை இல்லைங்களா? நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்களை நிர்வாகம் பண்றாங்க. அறநிலையத்துறை தான் நிறைய வருமானம் இருக்கிற கோயிலை தான் அவங்க நிர்வாகம் பண்றாங்க. எங்காவது கிராம கோயில்கள், குலதெய்வ கோயில்கள், என்ன சொல்றது, விளக்கேத்துறதுக்கே வழி இல்லாம பல கோயில்கள்லாம் இருக்கு.
அதுல எல்லாம் வசூல் எதுவும் வராதுல்ல சார்?
அதையெல்லாம் வந்து இவங்க இவங்க வந்து போய் இவங்க வந்து ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க.
இல்ல அதுல உண்டியல் காசு வராதுல்ல?
அதுல உண்டியல் காசு இல்லை. கரெக்ட், கரெக்டா சொல்றீங்க. அப்போ இவங்க இந்த உண்டியல் பணத்திலிருந்து தான் அன்னதானம், திருக்கோயில் அன்னதான திட்டம் ஜெயலலிதா அம்மா துவக்குனாங்க, இவங்களும் செய்யறாங்க. அன்னதான திட்டம் என்ன, அரசு பொது நிதியில இருந்தா கொடுக்குறாங்க.
இல்ல கோயில் நிதியில இருந்து.
கோயில் நிதி உபயதாரருங்க. டெய்லி நீங்க அங்க போன போர்டுலயே எழுதி போட்டிருப்பாங்க. ஒரு கோபுரம் கட்டுறாங்க, கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னா அது அரசு பணத்திலிருந்து செய்வதல்ல, அவங்க கட்சி பணத்திலிருந்து செய்வதல்ல, பக்தர்கள் செலுத்தக்கூடிய காணிக்கை. அவர்கள் உபயதாரர்கள், அவர்கள் கட்டளைதாரர்கள், அவர்கள் நன்கொடையாளர்கள். இவங்க அனுமதி தான் கொடுப்பாங்க. ஆனா இத்தனை நிதி ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த நிதியை ஒதுக்குறதுன்னா என்ன, அந்த திருப்பணி குழு அமைச்சு அவங்க எல்லா இடத்துலயும் உபயதாரர்களை வச்சு செய்வாங்க. அந்த உபயதாரர்களுக்குள்ள போட்டி. அந்த இப்ப நான் வந்து கோயிலுக்கு ஒரு கலசம் வைக்கணும் கோபுரத்துல அப்படின்னா அதுக்கு வந்து நான் அனுமதி வாங்கணும், அதுக்கு டொனேஷன், ஒரு யானை வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எவ்வளவு தெரியுமா, நான் லஞ்சம் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அப்படி எல்லாம் இருக்குது.
ம்.
அதனால இவங்க வந்து நம்முடைய திருக்கோயில் நிர்வாகத்திலே அங்க வந்து கோயிலுடைய வளர்ச்சிக்கு பக்தர்கள் வசதிக்கு செலவு பண்றதை விட இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க கட்சி பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க.
ஆனா
மயிலாப்பூர் கோயில் நிதியை எடுத்து என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் தொகுதியில நாங்க வாக்குறுதி கொடுத்துருக்கிறோம், அங்க கல்லூரி கட்ட போறோம். கோயில் நிதியை எடுத்து இவங்க கல்லூரி கட்டுறது என்ன, கோயில் பேர்ல கட்டலாம், ஓகே, அது அங்க இருக்கிற பகுதியில கட்டலாம். ஆனா இவங்க எடுத்து இவங்க என்ன கட்சி விளம்பரத்துக்கு பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க திருமண மண்டபங்கள் கட்டுறோம், கோர்ட் வந்து தடை விதிச்சிருக்காங்க.
அதான் கோர்ட்டு தடை விதிச்சிருக்காங்களே. ம்.
அதனால இந்து சமய பிரச்சாரத்திற்கு நம்முடைய கோவில் நிதியை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அதை விட்டுட்டு இவங்களுடைய அண்ணா நினைவு நாளுக்கு கோயில்ல போய் விழா நடத்துறதுக்கு என்னங்க, கும்பாபிஷேக விழாக்கள் மந்திரி வந்தா தான் கும்பாபிஷேக தேதியெல்லாம் மாற, அதுக்கு தகுந்தபடி. சேகர் பாபு இப்ப ஆக்டிவா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் பண்ணிட்டு இருக்கட்டும், அவர் எங்களை பார்த்து இது சங்கிகளின் மாநாடு
அவர் மட்டும் இல்ல, இப்போ திக கட்சியினுடைய தலைவரும் திருமா அவர்களுமே, ஏன்னா திருமாதான் வந்து
இல்ல. இன்னைக்கு வீரமணி சொல்லிட்டாரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகர் மாநாடு அரசியல் மாநாடுங்கிறாரு.
இல்ல அவரும் சொன்னாரு, சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ஏன் இந்துக்கள் அரசியல் மாநாடு நடத்தினா என்ன தப்பு?
இன்னைக்கு இந்த ஆர் எஸ் எஸ் நடத்தக்கூடிய இந்த இந்துக்கள் முருகர் மாநாடு வந்து கண்டிப்பா இது வந்து கலவரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது பொய்யுங்க. அதாவது நாங்க புஷ்கர விழா நடத்தணும் தாமிரபரணியில.
ம்.
அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, குறிப்பா கம்யூனிஸ்ட் திக எல்லாம் சேர்ந்து போய் புஷ்கர விழா நடத்தினா கலவரம் வந்துரும். நாங்க புஷ்கர விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது, எந்த கலவரமும் இல்லை. விநாயகர் சதுர்த்தி விழா நடத்தினா கலவரம் வரும்னு இவங்க எங்க மேல அவதூறு பரப்புவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது, எந்த கலவரமும் கிடையாது. ஆனா இவங்க அப்படி இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா, சிறை கைதிகளை விடுதலை பண்ண சொல்லி சிறை முற்றுகை போராட்டம் நடத்துவாங்க. சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லி சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு பகிரங்கமா நடத்துவாங்க. இதுக்கெல்லாம் தடை இல்லை, இதுக்கெல்லாம் பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் பேசலாம், இதெல்லாம் முற்போக்கு. என்னங்க இது என்ன நியாயம் இது?
இல்ல அதுக்கு எந்த கூட்டமும் வராது இல்ல சார்.
ஆஹ் அதனால இது வந்துங்க இவர்கள் செய்யக்கூடிய இந்த இந்து விரோத போக்கை நாங்க தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம்.
ம்.
அவங்க அரசியல்வாதிகள், அவங்க வந்து எங்களை சங்கிகன்னு சொல்றது பெருமைக்குரிய விஷயம் தானேமா. சிவபெருமான் சங்கம் வச்சுதாமா தமிழ் வளர்த்தினாரு. முருகப்பெருமான் தமிழ் சங்கத்தினுடைய இரண்டாவது தலைவரா இருந்தாரு.
ஆமா.
ஆஹ் சங்கம் வேற தமிழ் வேற இல்ல, சங்கத்தமிழ் பேரு. அதனால சங்கம் என்பது அது வந்து சங்கி என்பது ஒரு இழிவான சொல்லல்ல. அவர் சங்கிகளின் மாநாடுங்கிறாங்க. இப்ப அதையும் தாண்டி என்னங்கிறாங்க, பிஜேபி மாநாடுங்கிறாங்க. அதையும் தாண்டி என்னங்கிறாங்கன்னா, இப்ப இது வந்து அரசியல் மாநாடு, இந்துக்கள் அரசியல் ரீதியாக கிறிஸ்தவர்கள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை சர்ச்சைகளிலே தீர்மானிக்கிறார்கள் இல்லைங்களா?
ம்.
இஸ்லாமியர்கள் ஜமாத்துகளிலே தீர்மானிக்கிறார்கள். ஏன் திமுக மட்டும்தான் இஸ்லாமியர்கள் ஓட்டு போடணுமா? அப்பாவி இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை இந்த திமுக பிடியிலிருந்து, இந்த கம்யூனிஸ்டுகளின் பிடியிலிருந்து விடுவிக்கணும். அவங்க எல்லாம் எங்களோட பிஜேபியோட சேர்ந்து ஒற்றுமையா வாழ நினைக்கிறாங்க. இவங்க அவங்கள போய் பிரிக்கிறாங்க. அதனால இதெல்லாம் வந்து இந்த பிரச்சாரம் எல்லாம் எடுபடாதுமா. தமிழகம் சங்கிகளின் பூமி, ஆன்மீக பூமி. அதனால இங்க வந்து இந்த முருகபக்தர் மாநாடு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் திருப்புமுனை ஏற்படுத்தும். இந்த திராவிட மாடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்.
அப்படின்னா நீங்களே அரசியல் மாநாடுன்னு சொல்றீங்களா?
இருக்கட்டுமா, நல்லது தானேமா. இந்துக்கள் அரசியல வரணுமா? இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
இந்துக்களுக்குன்னு கேட்பார் கேள்வி கிடையாது. அதனால நம்ம வந்து இந்துக்கள் ஒன்றுபட்டு என்னைக்கு வாக்களிக்கிறானோ, இந்து ஓட்டு, இந்து ஓட்டு வங்கி எப்போ உருவாகுதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா இப்ப இவங்க ஒண்ணும் இல்ல, கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தின உடனே கருப்பர் கூட்டத்திற்கு எதிராக நாங்கள் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் வேல் வழிபாடெல்லாம் நடத்தணும்.
ம்.
பிஜேபியினுடைய அன்றைய தலைவர் திரு முருகன்ஜி அவர்கள் வேல் யாத்திரை நடத்தினார். அடுத்து வந்த தேர்தல் என்ன பண்ணிட்டாரு? ஸ்டாலின் வேல் தூக்கிட்டாரு. ஒரு கோடி இந்துக்கள் எங்க கட்சியில் இருக்கிறேன்னு சொல்றாரு இல்லையா? அப்போ அவங்களுக்கு அந்த ஹிந்து ஓட்டு அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வரும்போது எங்களை விட வேகமா சோ சார் சொன்ன மாதிரி கிருபானந்த வாரியாரோட வேகமா இவங்க நல்லா இந்து சமய பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ இந்த மாநாட்டை வந்து இவங்க தவிர்ப்பதற்கு, இதை வந்து நடத்தக்கூடாதுங்கிறதுக்கு இந்த திருப்பரங்குன்றம் ஒரு இஷ்யூ வந்துச்சு பாத்தீங்களா? இது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு.
ம் ஆமா, அது நல்லா
இதுல ஒரு கலவரத்தை தூண்டுவதாக வந்து திமுக அந்த மாதிரியான பிரச்சனைகள் செய்வதாக ஒரு வீடியோ வெளியா இருந்தது. இப்போ அதனால இவங்களுக்கு ஓட்டுகள் ஏதாவது பாதிக்குமோ அப்படிங்கிறதுனால தடுக்கிறாங்களா?
நிச்சயமா பாதிக்குமா. நீங்க அன்னைக்கு வந்து தடை விதிச்சாங்கம்மா.
ஆமா.
அந்த மலையில நடந்த அநியாயம். திருப்பரங்குன்றம் புனிதமான மலை, லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் அங்க வந்து பாத யாத்திரையா வருவாங்க, விரதம் இருந்து வருவாங்க.
உம்
அந்த இடத்துல வந்து நான் மாமிசம் சாப்பிடுவேன், நான் வந்து அங்க ஆடு வெட்டுவேன், சரி ரைட், அது ஏதோ ஒரு சில மத அடிப்படைவாத அமைப்பு அதை செய்யறான்னு விட்டா, ராமநாதபுரத்துல எம்பி நவாஸ்கனியே வர்றாரு திமுக காரர். அவர் வந்து நாங்க உட்காந்து மாமிசம் சாப்பிட்டாங்கிறாரு. நாங்க எங்கேயாவது ரம்ஜான் நோன்பை இழிவுபடுத்திருக்குமா? அதை போய் சிக்கந்தர் மலைன்னு சொல்றது நியாயமா? இது ரொம்ப தவறான விஷயம். இந்த விஷயம் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறது. அதனாலதான் அன்னைக்கு தடை விதிச்சும் அனுமதி கொடுக்காமையும் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் ஒன்று திரண்டார்கள். சென்னிமலையில ஏன் ஒன்று திரண்டாங்க?
அமித்ஷா அவர்கள் எட்டாம் தேதி மதுரை வந்திருந்தாரு. மதுரை வந்து அப்போ வந்து ஒரு ஆக்ரோஷமான அவருடைய பேச்சுல வந்து, ஏன்னா மது ஆஹ் கோயம்புத்தூர் வரும்போது வந்து அவருடைய பேச்சுல கொஞ்சம் அமைதி இருந்தது. ஆனா இந்த டைம்ல திமுகவுக்கு ஒரு சேலஞ்சிங் கொடுத்திருக்காரு. நீங்க சொன்ன வாக்குறுதிகளை வந்து வச்சு நம்ம ரெண்டு பேரும் விவாதம் பண்ணலாமா அப்படின்னு ஓப்பன் டாக் சேலஞ்ச் கொடுத்திருக்காரு.
உண்மைதானுங்கம்மா. இப்ப திமுக காரங்க கொடுத்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்களா?
இல்ல, பல திட்டங்கள் இப்ப கூட நிறைய பதிமூன்று திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, விவசாயிகளுக்கான திட்டங்கள்.
ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் இருக்குங்க.
ஆமா,
நீங்க சொல்லுங்க, நகைக்கடன் ரத்து, மின் கட்டண உயர்வு இருக்காது இல்லைங்களா, சொத்து வரி உயர்வு, கல்வி கடன் ரத்து, ஏதாவது ஒன்னாவது நிறைவேற்றிருக்காங்களா? ஒன்னே ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அது ஓட்டு வாங்கும் திட்டம், மகளிருக்கு நாங்க உரிமை தொகை கொடுத்திருக்கிறோம், அது கருணாநிதி பேர்ல ஆயிரம் ரூபாய், அதை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான் சாதனைன்னு சொல்றாங்களே ஒழிய, இவங்க அந்த நீட்டு விவகாரமா இருக்கலாம், முதல் கையெழுத்தை நீட்டு கையெழுத்துனாங்க, முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிப்பேன்னாங்க, எதுமா நடந்திருக்குது? இது வந்து இவங்க எந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல.
திமுகவினுடைய
வந்த உடனே சில விஷயங்களை பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நாங்க ஆலோசனை குழு நியமிக்கிறோம், மத்திய அரசு என்னெல்லாம் பண்ணுதோ அதுக்கு போட்டி, புரியுதுங்களா? மத்திய அரசு ஒரு கல்விக் கொள்கையை அமைச்சு அதை நாடு முழுக்க செயல்படுத்துச்சுன்னா உடனே இவங்களும் நாங்க மாநிலத்துக்கு தனியா ஒரு கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி உடனே சொல்லுவாங்க. மத்திய அரசு எல்லாத்துக்கும் வந்து ஆதார் அடையாளத்தை வழங்கியிருக்குதா, நாங்களும் அது மாதிரியான ஒரு ஆட ஆதார் அடையாளத்தை கொடுக்க போறோம். மத்திய அரசு வந்து இங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய போகுதா, உடனே நாங்களும் அதே மாதிரி பண்ண போறோம். இதுதான் வந்து இன்னைக்கு போட்டியா இருக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, மத்தியில திட்ட கமிஷன் இருக்குது, நிதி ஆயோக்னு இப்ப பண்ணிருக்காங்க.
ஆமா.
அதுக்கு இங்க இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்களும் ஒரு திட்ட கமிஷன் வச்சாங்க பாருங்க. நேற்று கூட போய் அவங்க வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த திட்ட கமிஷனுக்கு எப்பவுமே தலைவர் யாருன்னா மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். உதயநிதி தான் அந்த திட்டக்குழுவுக்கு தலைவரா இருக்கிறாரு. அது ஜெயரஞ்சன், அவர் உதயச்சந்திரன், இவங்க எல்லாம் அந்த குழுவில் இடம்பெற்று இப்ப வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில அவங்க கொடுத்திருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா, விவசாயம் சாராத தொழில்களில் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இதுக்கு தான் மத்திய அரசு ஏற்கனவே முத்ரா வங்கி கடன் எல்லாம் கொடுத்து ஸ்டார்ட் அப் இந்தியா இல்லைங்களா, மேட் இன் இந்தியா எல்லாம் நம்ம விக்சித் பாரத், அதன் மூலமாக தமிழகம் ஏராளமா பயன் அடைந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க இன்னும் இன்னும் அடுத்து என்ன சொல்றாங்க, இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா, இப்படி எடப்பாடி ஆட்சியிலேயே பல நல்ல காரியங்கள் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவங்க அதுல சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் தொழில்நுட்ப ரீதியாக நல்ல கல்வி கொடுப்பது, உயர்கல்வி தொழில்நுட்பங்களை கொண்டு வருவது, இது எல்லாமே வந்து ஏற்கனவே மத்திய அரசு வச்சிருக்கிற திட்டம் தான். ஆனா அந்த திட்டத்தை எதையுமே இங்க செயல்படுத்த விடாம அல்லது அந்த திட்டத்தின் பேர்ல இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. இப்ப தேசிய கல்விக் கொள்கை இங்க அமல்படுத்தப்படலைன்னு சொல்றாங்கல்ல, இல்லந்தோறும் கல்வி, வீரமணியே போராட்டம் பண்ணாரு.
அப்படின்னா
இந்த இல்லந்தோறும் கல்விங்கிறது ஆர் எஸ் எஸ் கொள்கையை பரப்புறது, அந்த கல்விக் கொள்கையை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னாரு.
ஆமா,
அதே மாதிரி காலையில குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கிறது, இது மத்திய அரசாங்கத்தினுடைய தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் இருக்குது.
அப்படின்னா மத்திய அரசை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க தமிழக அரசுக்கு.
காப்பி அடிச்சா நல்லதுமா, இணைஞ்சு போகட்டும், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை.
உம்
ஆனா நீ அதுல வந்து ஜாதி பிரச்சனைய, மொழி பிரச்சனைய, மாநில பிரச்சனையை உருவாக்கி மத்திய அரசுல இப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது இல்லையா, ஜெட் பிளஸ் அந்த பாதுகாப்பு இருக்குல்ல, உடனே அதே மாதிரி காரு, அதே மாதிரி யூனிஃபார்மு, மோடி எப்படி வர்றாரோ அப்படித்தான் எங்காலும் வருவாரு. இது என்னங்க இது?
அப்படின்னா தமிழக முதல்வருக்கு வந்து சிந்தனை இல்லை அப்படின்னு சொல்றீங்களா
தமிழக முதல்வருக்கு வந்து அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா, நான் தான் நம்பர் ஒன்னு, தமிழ்நாடு தான் தனி நாடு, நான் வந்து தளபதி, நான் வந்து என்னை மீறி இங்க ஒண்ணும் நடக்காது. ஏன்னா உக்ரைன்ல போர் நடந்தாலும் இவர் போய் ஒண்ணு மீட்டிட்டு வர்ற மாதிரி சொல்றாரு. நடக்குமா அது?
சார்? நீங்க நீங்க இன்னைக்கு தமிழக முதல்வருடைய செய்தியை பாக்கலையா?
நீங்க இதுல என்ன சொல்லுங்க,
இன்னைக்கு இந்தியாவுக்கே தமிழ்நாடு தான் வந்து லீடரா இருக்காங்க, திமுக இருக்கிறதுனாலதான் வந்து இந்தியாவுக்கே
எதுல எதுல லீடரா இருக்காங்க? சாராயத்துல லீடரா இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சீர்குலையில லீடரா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்தியாலேயே அதிக இளம் விதவைகள்,
லீடர்ஷிப் குவாலிட்டியே தமிழ தமிழகத்திற்கு திமுக இருக்கிறதுனாலதான் சொல்லி பெருமையா சொல்லியிருக்காரு.
அது அவங்க பெருமையா அவங்க பேசுவாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டுல? என்ன ஊழல்ல நம்பர் ஒன், இந்தியாலேயே அதிகமா கடன் வாங்கி தமிழனை பூரா கடன்காரனாக்கி மாத்தி இருக்கிறது. எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது, இன்னும் மூணு லட்சம் கோடி கடன் வாங்கணும், பதினோரு லட்சம் கோடி கடன் இந்த ஆறு மாசத்துல என்ன பண்ணீங்க? அதெல்லாம் நீங்க நடத்தக்கூடிய தொழில் எல்லாம் லாபத்தில் நடக்குது, நீங்க நடத்தக்கூடிய சினிமா தொழில் லாபத்தில் நடக்குது, நீங்க நடத்துற மணக்குவாரி லாபத்தில் நடக்குது. ஆனா அரசாங்கம் நஷ்டத்துல போகுது, பற்றாக்குறை பட்ஜெட்ல போகுது. அதனாலதான் அவரு அவங்க நிதியமைச்சரே சொன்னாரு, ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே வந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அடிச்சிட்டாங்க, எப்படி கணக்கு வைக்கிறதுன்னு தெரியல. இவங்க மந்திரிகள் ஒவ்வொருத்தர் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டு எல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்திலே குற்றவாளியாக ஜெயில் இருக்கும்போதே மந்திரியா இருக்கக்கூடிய அவலம் எல்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்குதுமா. இங்க என்ன இங்க சட்டம் ஒழுங்கு இருக்குது? கவர்னர் மாளிகை மேல போய் கருக்கா வினோத்து என்ன என்ன விசா அது என்ன பாட்டில் என்னன்னு கேட்டா நீட்டுங்க. இங்க என்ன சட்டம் ஒழுங்கு இருக்குதுங்க? இன்னைக்கு பாருங்க, பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கு எதிராக அரசு சேவை இல்லத்துல தங்கி இருக்கக்கூடிய ஒரு சிறுமி இன்னைக்கு பாலியல் எவ்வளவு அநியாயமா இருக்குது.
பதிமூன்று வயது.
டெய்லி இந்த செய்திகள் வந்துட்டு தான் இருக்குது. யார் அந்த சாரு, எங்க ஓடி ஒளிஞ்சாங்க அந்த தம்பிக?
கண்டிப்பா
இவங்க குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை இருக்குது, இவங்களுக்குள்ள போட்டி பொறாமை இருக்குது. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் அதிமுக வந்து ரெண்டா போச்சு, மூணா போச்சு, அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்ததுனால தமிழ்நாடு அடிமையாயி போச்சுன்னு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் எடுபடாது, நிச்சயமாக மாற்றம் வரும்.
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு வந்து தமிழகத்துல ரொம்ப சரியாக இருக்கு, இத பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு ஆஹ் அத திமுகவுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஆஹ் ஆர் ராசா சொல்லியிருக்காரு.
அது மணிப்பூரை பாரும்பாங்க இல்லைங்களா? மணிப்பூரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு. உத்தரப்பிரதேசத்துல சட்டம் ஒழுங்கு மிக நல்ல முறையில் இருக்குதுமா, அங்க எல்லாத்துக்கும் நல்ல பாதுகாப்பு இருக்குது.
உம்
மணிப்பூர்ல பல தீவிரவாத குழுக்கள் கொண்டு வந்து ஆயுதங்களை சமர்ப்பிச்சு, நீங்க வெறும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில மட்டும் நம்ம வெற்றி பெறல, இங்க இருக்காங்களே நக்சல்கள், அந்த நக்சல்கள் ஒழிப்பு நடவடிக்கையில, சிவப்பு தீவிரவாதத்தை ஒழிக்கும் நடவடிக்கையிலையும் இன்னைக்கு பூர்ணமான வெற்றி அடைந்திருக்கிறோம். மணிப்பூர்லையும் அங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கிறது, அங்க வந்து கலவரத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வருகிறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மிஷினரிகள், அங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனையாளர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இதை பண்ணிட்டு இருக்காங்க. மணிப்பூர்ல என்னமா பிரச்சனை? மைத்தேய் மக்களுக்கும் குக்கி மக்களுக்கும் இல்லைங்களா?
ஆமா, இரண்டு.
யாருக்கு வந்து மலைவாழ் மக்களுக்கு உண்டான அந்த ஸ்டேட்டஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுல வந்து ஒருவருக்கு ஒருவர் இது இந்த இந்த பிரச்சனை, மணிப்பூர் பிரச்சனை இப்பவா இருக்குது.
அது அப்ப ஆரம்பத்துல இருந்து இருக்கு.
இரோம் செர்மிலான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, பதினாறு வருஷம் நான் சாப்பிடாமே இருந்தேன்னு அந்த அம்மா போய் சொல்லிட்டு இருந்தா, இரோம் செர்மிலான். அது காங்கிரஸ் காலத்துல இருந்து இருக்குது. பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் மணிப்பூருக்கு ரயில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. மணிப்பூர்ல பல வளர்ச்சி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்குது. மணிப்பூர் முழுமையாக ஒரு வளருகின்ற ஸ்டேஜில் வந்த உடனே இவங்க அந்த மிஷினரிகளும் கம்யூனிஸ்டுகளும் அந்த இடத்துல ஒரு கலவரத்தை உண்டு செய்கிறார்கள். நம்ம மக்களுக்குள்ளேயே மோத விடுறாங்க. அதுல நாகா தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக நல்ல நடவடிக்கைகளை நம்முடைய மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. நீங்க தமிழ்நாட்டுல இங்க வந்து அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை, அதுல யார் அந்த சார்னு கேட்டா மணிப்பூரைப்பார், எதை கேட்டால் மணிப்பூரைப்பார். இது என்னது? நீ இங்க எப்படி வச்சிருக்கிற? இங்க வந்து போதைப் பொருள் நடமாட்டம் எல்லாமே போதைப் பொருள் கடத்துறவனா இருக்கலாம், சமூக விரோதியா இருக்கலாம், குற்றவாளியா இருக்கலாம், எல்லாம் எவனை பார்த்தாலும் எல்லாம் போய் திமுக காரன் கூட தானே இதுல போட்டோ எடுத்திருக்கிறாங்க.
இப்ப முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி வந்து டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறதாக அமித்ஷா அவர்கள் ஸ்டேஜ்லயே சொல்லியிருந்தாரு.
அமித்ஷா சொல்லியிருக்காரு.
ஒரு சாதாரண மனிதன் பேசுவதை வந்து அதை வந்து அப்படியே கடந்து போயிடலாம். ஆனா ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் பட்டியலிட்டு காட்டுகிறாரு. இது உண்மையாக அப்படின்னா ஆயிரம் கோடி கிடையாதா?
இது நம்ம அமித்ஷா அவர்கள் மட்டுமல்ல, ஏற்கனவேங்க ஜி ஆயிரம் கோடிங்கிறது ரொம்ப குறைவுங்க. ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குதுன்னு கவர்னர் கிட்ட கொண்டு போய் கொடுத்தார். புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கொண்டு போய் கொடுத்தாருங்க.
கிருஷ்ணசுவாமி.
ஆனா எல்லாருக்கும் தெரியும், டாஸ்மாக்ல ஊழல் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கி தானே, இது எல்லாருக்கும் தெரியும். டாஸ்மாக்ல ஓட்டுறது போலீஸாருக்கு, டாஸ்மாக்ல வந்து அங்க வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொரு மட்டத்திலையும் ஊழல், அந்த நிறுவனமே ஒரு ஊழல் மயமா இருக்குதுங்கிறதுனாலதான் அந்த அலுவலகத்திலேயே போய் சோதனை எல்லாம் நடந்து அவங்க ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெக்கார்டு எடுத்திருக்கிறாங்க. இதே மத்திய அரசு வந்து இப்ப இந்த விஷயத்துல நாங்க வந்து என்ன சொல்லணும், அவர் அண்ணாமலை அவ்வளவு போராட்டம் நடத்தினார் லஞ்ச ஊழலுக்கு எதிராக. இந்த திமுக அரசாங்கத்தினுடைய அந்த என்ன டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னு ரெண்டு மூணு இல்லையா எவ்வளவு வெளியிட்டார்.
இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிராக எவ்வளவு போராடிட்டு இருக்கிறாரு. ஆனா திமுக வந்துங்க இந்த விஷயத்துல ஆக்டோபஸ்காரங்கள் மாதிரி நீதித்துறையிலையும் அவங்களுடைய அந்த தாக்கம் இருக்குது.
இடைக்கால தடை விதிச்சிருக்கு நீதிமன்றம்.
ம்
இப்போ அவன் அந்த கோடை விடுமுறை முடிஞ்சு வரும் பொழுது இந்த இடைக்கால தடை நீக்கி விசாரணைக்கு அனுமதிப்பார்களா?
அதெல்லாம் இது வந்து ரொம்ப கஷ்டமா. திமுக காரங்க வந்து விஞ்ஞானபூர்வமான ஊழல்காரங்க.
அப்புறம் நீதிமன்றத்தாலே முடியாதுங்கிறீங்களா?
என்னங்க இது ரொம்ப கஷ்டங்க. பிஜேபி வந்துங்க நீங்க எல்லா மாநிலத்திலயும் ஊழலை ஒழிக்கலாம், இங்க திமுக ஒழிக்காம எப்படிங்க நீங்க ஊழலை ஒழிக்க முடியும்?
இல்ல சார், எனக்கு ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, இப்போ இங்க உடனடியாக இடி வருது, ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து சோதனை நடத்துறாங்க.
ம் சோதனை போடுறாங்க.
உடனே இங்க இருந்து முதல்வர் அவர்கள் டெல்லி போறாரு, அது அப்படியே வந்து சாஃப்ட் ஆயிடுது. அப்படின்னா பயமுறுத்துறதுக்காகவா?
இல்ல அப்படி எல்லாம் இல்ல. அதாவதுங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது அவங்க வந்து இந்த இடியை தப்பா பயன்படுத்துறாங்க, அதெல்லாம் காங்கிரஸ்காரன் பண்ணிட்டு இருந்தான்.
உம்
சிபிஐ தப்பா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது. இடி சட்டப்படி தன்னுடைய கடமை செய்யுது. பிஜேபி அப்படி யாருக்கு எதிராகவும் அந்த மாதிரி அநாகரிக அரசியல் அதெல்லாம் பிஜேபி பண்ணாதுங்க. சட்டம் தன் கடமையை செய்யும்.
ஆனா இப்ப கூட வந்து ரெண்டு இடி அதிகாரிகளை, அதாவது தசாரி கார்த்திக் அப்படிங்கிறவங்கள, ஏன்னா ஏற்கனவே அவங்க ஒரு பனிரெண்டு வழக்குகளை விசாரித்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த டாஸ்மாக்லயும் அவங்க தான் இருக்காங்க. அப்படி அந்த ரெண்டு அதிகாரிகளையுமே வந்து உடனடியாக நீக்குவதற்கு காரணம் என்ன?
இதெல்லாம் புலனாய்வுல தெரியும், நம்மளுக்கு என்ன தெரியாது இல்ல.
உம்
இடிங்கிறது இந்த அந்நிய செலாவணி மோசடியில ஈடுபட்டு இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு.
உம்
அந்த அமைப்புக்குன்னு பிரத்யேகமான சட்டங்கள் இருக்குது. ஏற்கனவே அந்த அமைப்பு தொடுத்த வழக்குகள்ல பல பேர் தண்டனை அடைந்திருக்கிறார்கள். அதனால இடியினுடைய வேலை, அதே மாதிரி வருமான வரித்துறையுடைய வேலை, இது வேற அது வேற. வருமான வரித்துறை வருமான ஏய்ப்பு கணக்கு. இப்ப விஜய் வீட்டுல சோதனைக்கு போட்டார் போனார் ஒரு அதிகாரி, அவரு இப்ப விஜய் கட்சியில போய் சேர்ந்துட்டார். பாத்தீங்களா, இந்த விஜய் ஜோசப் விஜய் கட்சியில சோதனைக்கு போனாரு.
ஆமா,
அவர் என்னங்கிறாருன்னா, அங்க போய் தான் நான் தூய்மையான அரசியல். எப்ப அவன் வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கிறான்னு நீ தான் சொன்ன அன்னைக்கு போய். என்ன தூய்மையான அரசியல் இது? எனக்கு என்னன்னு தெரியல. அதோ அரசியல்ல வாய்ப்பு கிடைக்குதுன்னு போறாங்க. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஊழலை தமிழகத்திலே ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்துல திமுகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றாம நீங்க ஊழலை ஒழிக்க முடியாது. அதனால இந்த ஊழல் கலாச்சாரத்துக்கு எதிராக பிஜேபி இன்னும் கடுமையாக ஃபைட் பண்ணணும். மத்திய அரசு இன்னும் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். ஊழலை ஒழிக்கணுங்க. இந்த ஊழல்ல நாங்க மாட்டிட்டு இருக்கோம். திமுக அரசாங்கத்தின் மேல இந்த இங்க எல்லாத்து மேலயும் நாங்களா போட்ட கேஸ் இதெல்லாம். இதெல்லாம் அந்த காலத்துல அதிமுக ஆட்சியில இவங்க திமுக ஆட்சியிலே போட்ட கேஸ். செந்தில் பாலாஜி மேல கேஸ் போட்டது யாரு? கேஸ் போட சொன்னது யாரு?
ஸ்டாலின் தான்.
இல்லையா?
உம்
ஐயா பொன்முடி இல்லையா? மண்ணு மண்ணை திருடி வித்தது தானே வழக்குங்க, அது நாங்க போட்ட கேஸா?
ஆமா, இல்ல
ஐயா துரைமுருகன் அவங்க கட்சிக்காரனே சொல்றான் மணல் கொள்ள கனிம வள கொள்ள இல்லைங்களா?
எல்லாமே
துரைமுருகனே ஒரு கூட்டத்துல சொல்றாரு, எங்க கட்சிக்காரனே போட்டு கொடுக்குறாங்க.
இப்ப கூட கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல நீ நீ உம் குவாரியில
உம் அவங்க சொத்துக்கள் எல்லாம் முடக்கி வச்சாங்க. உங்களுக்கு தெரியும், ஆ ராசா இப்ப என்ன சொல்றாருன்னா, கெஜ்ரிவாலை வந்து அங்க ஒழிச்சிடலாம், ஏன்னா கெஜ்ரிவால் வந்து ஊழல் எதிர்ப்புனால அதை மட்டுமே முன் வச்சு வந்தாரு, எங்களை ஒழிக்க முடியாது, நாங்க திராவிடம், திராவிடம்னா ஊழல், ஊழல்னா திராவிடம் தான்.
ம். ம்.
ஊழல் ஒழிப்புல என்னைக்குமே திமுக அக்கறை இருந்தது இல்லம்மா. அதை நியாயப்படுத்தியிருக்காரு கருணாநிதி அவர்கள். தேனெடுத்தவன் புறங்கையை நக்காமலா இருப்பான்னு கேட்டு ஒரு பேட்டியில பொன்முடி சொல்றாரு, நாங்க என்ன சில லட்சங்கள், அவங்களாம் கோடிகள்ல வாங்கிட்டாங்களே, அதுல போட்டி இருக்குது, அதுல கழகங்களுக்குள்ள போட்டி இருக்குது. அதனால ஊழலை ஒழிக்கணும்னா நீங்க வந்து திமுக ஒழிக்காம ஊழலை நிறுவனமயம் பண்ணி, ஊழல் எல்லாம் எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு தான் இருக்குது. நீங்க எடப்பாடி ஆட்சியில நீங்க பாருங்க எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா வேலுமணி, அவர் மட்டும் முப்பத்தாறு விருதுகளை வென்றார். மத்தியில் இருக்கிற ஆட்சியோட நல்லிணக்கமா இருக்கிறதா எம்ஜிஆர் கொள்கை இல்லைங்களா?
கண்டிப்பா.
மத்திய அரசாங்கத்தோட மோதலை கடைபிடிக்கிறது அது வந்து இந்த திராவிட மாடல் கொள்கை. இந்த கருணாநிதியை விடவா அண்ணாதுரையை விடவா இவங்க எல்லாம் வந்து பெரிய அளவுல இவங்க வந்து பண்ணிட முடியும்? அவங்கெல்லாம் பண்ணாத ஒரு பெரிய தப்ப இந்த இது இது முழுக்க இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. திகவும் கம்யூனிஸ்டுகளும் அந்த திமுகவை இப்ப கைப்பற்றிட்டாங்க.
ம்.
அவங்க திராவிட மாடல்ங்கிற போர்வையில செயற்கையா மத்திய அரசு அதோட மோதல் போக்கு இதெல்லாம் இருக்குது. இதுல இருந்து ஸ்டாலின் வந்து அப்படி எப்படியுமே அவர் வந்து அவர் கொஞ்சம் வெளியே வரவும் விரும்புறாரு. இப்ப மத்திய அரசோட கொஞ்சம் ஒத்துழைக்கணும்னு நினைக்கிறாரு. எதுக்காக? நம்ம பேர் கெட்டு போயிரும். அதனால இப்ப என்ன கனிமொழி என்ன பண்ணாங்க, சிந்தூர் நடவடிக்கைக்காக அந்த குழுவில் இடம் பெற்றாங்க.
ஆமா.
ஸ்டாலினே ஒரு தேசிய கொடி பேரணி எல்லாம் நடத்தினாரு. அதனால அப்படி வரும்போது நாமளும் பாராட்டுறோம். ஆனால் இந்த ஆட்சி அகற்றப்படாமல் நீங்க வந்து ஊழலை ஒழிக்க முடியாது. அதுக்கு வந்து பிஜேபி இன்னும் நிறைய அந்த zero percent tolerance against corruption, இதுதான் மோடியினுடைய கொள்கை.
ம்.
அந்த மோடியினுடைய கொள்கையை இங்க அண்ணாமலை ஆகட்டும் நயினார் நாகேந்திரன் ஆகட்டும் நடைமுறைப்படுத்தணும்னா திமுகவுடைய லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளை அதற்கு எதிராக இன்னும் நிறைய பெரும் போராட்டத்தை நடத்தணும். என்ன நடவடிக்கை எடுத்துங்க, திமுக தப்பிச்சிருவாமா? சாதாரண ஆள் கிடையாது.